அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்துவமான சூராவை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் யார் இந்த சூராவை ஒவ்வொரு நாளும் இரவில் 7 முறை இஷாவுக்கு பிறகு ஓதுகின்றனரோ அவர்களுக்கு மறுநாள் காலையிலிருந்து அல்லாஹ்வின் உதவி கிடைத்தே தீரும். அவர்களுடைய அனைத்து காரியங்களிலும் அல்லாஹ் உதவி செய்வான். அது எந்த விடயமாக இருந்தாலும் சரி. இன்னும் இதுவரைக்கும் மிக காலமாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு துஆ கூட கபூலாகவில்லை. இன்னும் மிக காலமாக ஒரு விடயத்தை நாம் செய்ய வேண்டும் என நினைக்கிறோம், ஆனால் முடியவில்லை. இவ்வாறாக நீண்ட காலமாக தடுமாற்றங்களை கொடுக்கக்கூடிய விடயங்களை கூட இனி அதில் உங்களுக்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து இந்த மிகச்சிறந்த சிறிய சூரா தான். இந்த சூறாவை மட்டும் வெறும் 7 முறை ஓதிவிட்டு நான் கூறும் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் 7 முறை ஓதி முடியுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், மறுநாள் காலையிலிருந்து நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பீர்கள். ஏனென்றால் நிம்மதியான ஒரு உணர்வை அல்லாஹ் தருவான். ஏனென்றால் அது அப்படிப்பட்ட சிறந்த ஒரு சூரா. இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹ்வின் பரக்கத்தும் ரஹ்மத்தும் கிடைக்கும், அல்லாஹ்வின் உதவியும் கிடைக்கின்றது. இன்னும் நம்முடைய அன்றாட தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை நீங்கள் கேட்டதிலிருந்து இந்த சூறாவை எப்படியாவது இரவில் 7 முறை ஓதிவிடுங்கள். இப்போது அந்த சூரா என்னவென்று நாம் பார்க்கலாம். அதுதான் சூரத்துல் ஃபீல். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன்.
அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல்.
நபியே, யானை படைக்காரர்களை உம் இறைவன் என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா?
அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ تضليل.
அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடவில்லையா?
وأرسل عليهم طيرا أبابيل.
மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான்.
ترميهم بحجارة من سجيل.
சுடப்பட்ட சிறு கற்களை அவர்கள் மீது அவை எறிந்தன.
فجعلهم كعصف مأكول.
அதனால் அவர்களை மென்று தின்னப்பட்ட வைக்கோலை போல் அவன் ஆக்கிவிட்டான். நாம் எல்லோரும் தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சிறிய சூரா. இதுவரைக்கும் நான் ஓதியதில்லை என்று கூறுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை மட்டும் நீங்கள் ஓதத் தொடங்குங்கள். அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்துவான். அந்த அளவு ஒரு பழமிக்க ஒரு சூறாவாக இருக்கின்றது. அல் குர்ஆனில் இருக்கும் ஒவ்வொரு சூறாவுமே அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம்தான். அதை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனத்தை ஓதி கேட்டால் அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். திருக்குர்ஆன் தான் நாளைய மறுமையில் எங்களுக்காக சிபாரிசு செய்யக்கூடிய முதன்மையாக வரக்கூடியது. அப்படி காணப்படும் போது இதை கொண்டு நாம் கேட்கும் போது நல்ல பலன் நமக்கு கிடைக்கின்றது. இதிலும் இந்த சூரா மிக மிக சிறந்த ஒரு சூரா. இந்த சூறாவை எத்தனை முறை நாம் ஓத வேண்டும் என்றால் 7 முறை ஓத வேண்டும். ஆனால் இந்த சூறாவை ஒரு முறை இந்த 5 ஆயத்தையும் நீங்கள் ஓதி முடித்து விட்டீர்கள் என்றால் நான் கூறக்கூடிய அல்லாஹ்வின் பெயரை நீங்கள் ஓத வேண்டும். ஏனென்றால் இந்த சூறாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆயத்தினுடைய கடைசியிலும் லாம் என்று தான் முடிந்து இருக்கும். லாம் என்று தொடங்கக்கூடிய அல்லாஹ்வின் இந்த பெயரை, அதாவது யா லத்தீஃபு என்று இந்த பெயரை நீங்கள் 7 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதாவது இந்த சூறாவை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஓதிவிட்டு கடைசியில் யா லத்தீஃபு என்று 7 முறை ஓதிவிட்டு அதற்கு பிறகு மறுபடியும் இந்த சூறாவை ஓதத் தொடங்க வேண்டும். அதே போல 7 முறை இந்த சூறாவை முடிக்கும் போது அல்லாஹ்வின் திருநாமமான இந்த திக்ரை, அதாவது நுட்பமானவன் எனும் அல்லாஹ்வினுடைய இந்த பெயரை நீங்கள் 7 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு சூறாவை இந்த முறையில் நீங்கள் ஓதி முடித்து பாருங்கள், செல்வத்துக்கும் எந்த தட்டுப்பாடும் இருக்காது. இதை வழக்கமாக ஓதிக்கொண்டு வாருங்கள். உங்களுடைய செல்வத்தில் எந்த பிரச்சனையும் வராது. இன்னும் இன்றிலிருந்து நீங்கள் ஓதத் தொடங்குங்கள். இன்னும் இஷாவிலிருந்து அதற்கு பிறகு நீங்கள் ஓதுங்கள்.
தூங்குவதற்கு முன் ஓதினீர்கள் என்றால் இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நாளையிலிருந்து உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுப்பான். இன்று நம்மில் பலரும் தேடக்கூடியது இந்த நிம்மதியை தான். என்னத்தான் இருந்தாலும் நிம்மதி இல்லை என்பது ஒரு பெரிய விடயமாகத்தான் உள்ளது. அப்படிப்பட்ட கவலைகளை நீக்கிவிடும். நீங்கள் 7 முறை ஓதி முடித்தவுடனேயே உங்களுடைய உள்ளத்தில் ஒரு வகையான சந்தோஷம் வரும். இன்றைக்கே நீங்கள் ஓதுங்கள். இந்த சந்தோஷத்தை, நிம்மதியை நீங்களும் பார்க்கலாம். இன்றிலிருந்து இந்த நிம்மதிக்காகவாவது இந்த சூராவை நீங்கள் 7 முறை இந்த முறையில் ஓதுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த சூராவையும் இந்த திக்ரையும் ஓதுவதின் காரணமாக ஒரு பெரிய பலன் ஒன்று உள்ளது. அல்லாஹ் எங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு மிகவும் நம்பிக்கையுடனும் உள தூய்மையுடனும் 7 முறை ஓதிவிட்டு நீங்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் பலன் கிடைக்கும். இன்னும் நுட்பமானவன் எனும் இந்த திக்ரை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இது அன்பை இணைக்கக்கூடிய ஒரு திக்ராக காணப்படுகின்றது. நாம் ஆசைப்படும் விடயத்தை இலகுவாக கொண்டு வந்து சேர்க்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு எல்லா விடயங்களிலும் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த சிறந்த சூராவை வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இன்றிலிருந்து ஓதத் தொடங்குங்கள். இரவில் நீங்கள் ஓத வேண்டும். 7 முறை சூராவை ஓத வேண்டும். 7 முறை இந்த திக்ரையும் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் தான் கூறியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். எல்லோரும் ஓத முயற்சி செய்யுங்கள். இந்த சிறப்பான சூராவை ஒவ்வொரு நாளும் ஓதி அதன் சிறப்புகளையும் பலன்களையும் அடைய அல்லாஹு தாலா அருள் புரிவான். ஆமீன். இந்த சிறப்பான அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.